ஹே, என்னாலே நம்ப முடியல, செம்ம பிரைட்டாக இருக்குது. இது எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆச்சுன்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. Hey hi, welcome to Chellakutty Home. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கையும் அரிசியை வச்சு ஒரு மிராக்கலான ஒரு Face pack தான் ரெடி பண்ண போகிறோம். அது ரெடி பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். நம்ம அரிசியும் உருளைக்கிழங்கும் வச்சு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னா சாதாரணமாக பண்ண முடியாது. இதுக்கான டெக்னிக் இருக்குது. இது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்க. சாப்பாட்டு அரிசி இல்லாதவங்க பச்சரிசி எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான், இன்னும் அதில் ரிசல்ட் நல்லா கிடைக்கும். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வந்துட்டு பீல் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கோட தோலை நல்லா கழுவி நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த முழு உருளைக்கிழங்கா நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா, சின்ன சைஸ் உருளைக்கிழங்காவே எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். ஏன்னா முழு உருளைக்கிழங்கா எடுத்திங்க அப்படின்னா பெரிய சைஸாக இருக்கிறப்போ உங்களுக்கு வேஸ்ட் ஆகும். அதனால தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீட்டர் வச்சு நல்லா க்ரீட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சா ஈஸியாக இருக்கும், அதனால தான். இப்போ இது எல்லாமே வந்து க்ரீட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு சும்மா மழை சாரல் மாதிரி இருக்குங்க உருளைக்கிழங்கு, அழகாக இருக்குது பார்க்கவே. இப்போ இதெல்லாம் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதே வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் சொல்ல மறந்துட்டேன், அரிசியை ஊற வைக்கிறப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2-3 தண்ணியில் அலசி அந்த தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 3வது தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும், ரொம்ப தேவையில்லை அரிசி. இப்போ பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு அரைச்சிட்டு வந்த தண்ணியை வந்து அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி தான் ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், அதில் ஸ்டார்ச் கிளம்பு பாருங்கள், அதெல்லாம் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி நுரைச்சி வந்திருக்குன்னு சொல்லி. அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்ச அரிசி தண்ணியையும் அரிசியையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது நல்லா அரைச்சிட்டு வந்துடணும். இது அரைக்கிறது கஷ்டம் தான், ஏன்னா 3 டீஸ்பூன் அப்படிங்கிறது வந்து அரைக்க கஷ்டம் தான். ஸோ இருந்தாலுமே வந்து ஒரு சின்ன மிக்ஸி ஜாராக போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள் இந்த மாதிரி அரைஞ்சிருக்கணும். பார்த்திங்கன்னா குருணை குருணையாக தான் இருக்கும், பரவாயில்ல. இப்போ நம்ம அதை வந்து தண்ணியை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி தான் எடுத்துக்க போகிறோம், நம்ம வந்து அப்படியே முழுசாக எடுத்துக்க போகிறதில்ல. ஸோ தண்ணி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற தண்ணியும் சுத்தமாக இருக்கணும். மினரல் வாட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போது இது வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் சக்கை எப்படி வருது பார்த்தீங்களா. இதுக்கு வந்து நம்ம பச்சரிசியை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா பச்சரிசி வந்து நல்லா கலர் கொடுக்கும். அதனால தான். இப்போ பாருங்கள் இது ரெண்டையுமே வந்து நம்ம எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ உருளைக்கிழங்கு தண்ணியில் பார்த்திங்கன்னா ஸ்டார்ச் எப்படி வந்து வந்திருக்கு பாருங்கள், மேலேயே அப்படியே மிதக்குது. ஸோ இதுக்கு பேர் தான் ஸ்டார்ச்சு. இதுதான் நம்மளோட முகத்தை வந்து நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரி நம்ம முகத்தை நல்லா பிரைட் பண்ணிவிடும். ஸோ அதனால் வந்துட்டு முகத்தில் இருக்கிற கரும்புள்ளியெல்லாம் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகும் இந்த ஸ்டார்ச் மூலிமா. இப்போ இது கூட வந்துட்டு உருளைக்கிழங்கு தண்ணியிலே வந்துட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திருக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க, அதிகமாக வேண்டாம். இப்போ இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. கட்டி இருந்துச்சு அப்படின்னா மிக்ஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி தண்ணியில் இருக்கிறப்பயே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பில் போடுறப்போ நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நீங்கள் கலர்றப்போ பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக விழுவும். அதனால் ஸோ முன்னே வந்து தண்ணியில் வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதாவது உருளைக்கிழங்கு தண்ணியில் அந்த சாறு இருக்குல்ல அதில். இப்போ நான் ஊற்றிருக்கிறது பார்த்திங்கன்னா அரிசியோட நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தண்ணி, அதை வந்து அப்படியே நம்ம எடுத்துருக்கோம். பார்க்கவே கலர் செம்மையாக இருக்குது. இப்போ இது கூட வந்து நம்ம உருளைக்கிழங்கையும் அது கூட சேர்த்துன கார்ன்ஃப்ளவர் மாவையும் நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த தண்ணியை அப்படியே சேர்த்துருக்கோம். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் வந்துட்டு கெட்டிப்படும். ஸோ கட்டிப்படாமல் இருக்கும். மிக்ஸ் பண்ண எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு கட்டிப்படாமல் இருக்கும். விஸ்கு வச்சு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கெட்டிப்படுது. பார்க்க வந்து அல்வா பதத்துக்கு வருது. நல்லா க்ரீமியாக வருது பாருங்க. ஓகே, இது வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சூடாக இருக்கிறப்பே மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா செட் ஆகிடும். அதுக்காக தான் ஒரு பவுலில் மாற்றிக்க சொல்கிறேன். ஸோ பரவலான பாத்திரத்தில் இருக்கிறனால உங்களுக்கு சீக்கிரமாக கெட்டியாயிடும். அதனால் வந்து இந்த மாதிரி பவுலில் எடுத்து வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அந்த சூடு நிற்கும். அதனால தான் ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து ஆற விட்டுட்டு வெது வெதுன்னு இருக்கிறப்போ ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிங்க. பாருங்கள், என் ஃபேஸ் எவ்வளோ டல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். உண்மையாலுமே சொல்கிறாங்க, செம்ம ரிசல்ட்டு. பாருங்கள், இப்போ நான் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ ஃபேஸை நல்லா க்ளீனாக வந்து சும்மா தண்ணியில் வந்து கழுவிட்டு வந்துடுங்க, போதும். சோப்பு போட்டு எதுவுமே கழுவ வேண்டாம். இப்போ எங்கெல்லாம் வந்துட்டு கரும்புள்ளி இருக்கோ, இல்லை கருப்பாக அந்த ஃபேஸில் வந்து கருப்பாக திட்டு திட்டாக இருக்கோ, இல்லை மங்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது நீங்கள் கண்டினியூ அப்ளை பண்ணிட்டு வர நல்லா உங்களுக்கு மங்கு குறையிறது தெரியும். ஸோ நல்லா பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னா வெளியில் போகிறோம், நம்ம திடீர்னு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், ஃபேஸ் டல்லாக இருக்கும், அந்த மாதிரி சமயத்தில் இந்த pack வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். சூப்பராக பிரைட்னஸாக இருக்கும். ஃபேஸ் நல்லா பிரைட்டாக கிடைக்குங்க. பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இதை வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். சோப்பு போட்டு எதுவுமே கழுவக்கூடாது. சும்மா வந்து பிளெயின் வாஷ் தான் பண்ணணும். நல்லா தேய்ச்சி கழுவிட்டு வந்துடுங்க. பாருங்கள், அப்பா என்னால் நம்பவே முடியல, செம்ம பிரைட்டு. நல்லா ஃபேஸ் நல்லா வந்து க்ளோ கிடச்சிருக்கு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா க்ளோவிங்காகவும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இங்கே தான் ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா நீங்கள் டக்குன்னு இது ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணி கொஞ்ச நேரத்தில் நீங்கள் கிளம்பிடலாம். அப்படி ஒரு Face pack. அதே மாதிரி மங்கு இருக்குது அப்படின்னாலுமே வந்து நீங்கள் தொடர்ச்சியாக போட்டுட்டு வர மங்கு மறையுங்க. நான் வந்து பொய் சொல்லலை, உண்மையாலுமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்லா ரிசல்ட் கிடைக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.